யாழ் கொடிகாமம் திருநாவுக்கரசு மத்திய கல்லூரி பழைய மாணவர் ஆசிரியர் சங்கம் 9வது தடவையாக பெருமையோடு நடாத்தும் திருநாவுக்கரசு சங்கமம். 26.10.2025 அன்று நடைபெற இருக்கும் இப்பெரு நிகழ்வையொட்டி மாபெரும் கலை மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற உள்ளன. பிரான்ஸ் தமிழர் விளையாட்டுத்துறையின் அனுசரணையோடு 14.9.2025 அன்று சதுரங்க மற்றும் கரம் போட்டிகளும், 28.9.2025 அன்று ஓவியம் மற்றும் திருக்குறள் போட்டிகளும் காலை 9:30 மணி முதல் நடைபெற இருக்கின்றது. போட்டி நடைபெறும் இடம் பொண்டி. இப்போட்டிகளில் வெற்றி பெறும் முதல் 3 மாணவர்களுக்கு பணப்பரிசில்களும் பல ஆறுதல் பரிசுகளும் காத்திருக்கின்றன. 26.10.2025 அன்று நடைபெறும் திருநாவுக்கரசு சங்கமம் நிகழ்வில் வெற்றியாளர்கள் மதிப்பளிக்கப்பட இருக்கின்றனர். பிரான்ஸ் 3 பிரிவுகளாக நடைபெற இருக்கும் இப்போட்டிகளில் பிரான்சில் உள்ள அனைத்து மாணவர்களும் கலந்து கொள்ளலாம். இப்பொழுதே விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அனுப்புங்கள். விண்ணப்ப படிவத்தை லாச்சப்பல் மங்களம் நகை மாளிகை, லாச்சப்பல் ஆனந்தி புடவையகம் மற்றும் லாக்குர்னேவ் மாங்கல்யம் நகை மாளிகை போன்ற இடங்களில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புகளுக்கு 0616646900 மற்றும் 0778668110. நிகழ்வில் கலந்து கொள்ளும் உங்களுக்கும் பரிசில்கள் காத்திருக்கிறது. ஆம், மாபெரும் நல்வாய்ப்பு சீட்டெழுப்பு வெறும் 5 ரூபாயில். நல்வாய்ப்பை தவறவிடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். 26.10.2025 அன்று 9வது திருநாவுக்கரசு சங்கமத்திற்கு வாருங்கள். முத்தமிழும் சங்கமிக்கும் பெருநிகழ்வைக் கண்டு மனமகிழ்வோடு செல்லுங்கள்.